Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என் பேர் மோசஸ், நான் சென்னையில் இருக்கேன். ஏஎல்பி ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், உளவியல் ஜோதிடர் அண்ட் உளவியல் சிகிச்சையாளர். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, நம்ம இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமான்னு ரொம்ப சோம்பலாக இருப்போம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா 10, 11 இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்க எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணாலும் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அதை என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும், அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும்போது அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சொல்கிறோம். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்காது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவர் ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுளுக்கு வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த சனி பெயர்ச்சி விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் வந்து ஸ்லோ அண்டு ஆயுள் காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாகக்கூடிய இடத்துல, சாரி, சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த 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 கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம். ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்திரிச்சின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மிதுன ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இயற்கையே மிகுந்த அறிவாற்றல் உடையவங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா அதிகமான அறிவாற்றல் இருக்கிறதுனாலேயே இவங்க மேலேயே உங்களுக்கு சந்தேகம் வரும். ஒரு தன்னம்பிக்கை வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த வீடு சார்ந்த விஷயம், தாய் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த அக்கறை. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு சார்ந்த விஷயம், வீடு பிரச்சனை இல்லை, வீடு இந்த மாதிரி ஏதாச்சும் அந்த வீடு சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், இதை பற்றி தான் அவங்களுடைய எண்ணங்கள் எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. ஏன்னா டாக்குமெண்ட் இவங்க வச்சுருக்க வண்டியிலோ வீடுலையோ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எரர் வந்துடுது. அது என்ன தான் நீங்கள் இது பண்ணாலும் ஒன்று டாக்குமெண்ட்டை மாற்றி இருக்கும், இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய விஷயங்கள். ஆனால் இந்த ரிஷப ராசிக்காரர் தொடர்புகள் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்லையும் இவங்களோட நட்பு வட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்கள எப்படி இவங்களை பயன்படுத்திக்கணுன்ற அந்த ஒரு இது இருக்காது. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் இருக்கும். ஒரு சின்ன தாழ்வு, நம்ம போய் அவங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்னு இருக்கும். ஸோ அதனாலேயே இவங்களுடைய அந்த சுற்றத்தை இவங்களால் பயன்படுத்த முடியாமையே போயிடும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு தீராத பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா எனக்கு குழந்தைக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு நோய் சார்ந்த விஷயத்தில் விரயங்கள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ மேலும் என்னென்னாக்கா இது உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வெளியூரில் போகிறதுக்கு முதல் குழந்தை, குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களோட முதல் குழந்தை பார்த்தா கண்டிப்பாக வெளியூர் போகும், வெளிநாடு செல்லும். நீங்கள் வேணால் நீங்கள் மிதுன ராசியாக தான் உங்கள் முதல் குழந்தை பாருங்க, கண்டிப்பாக திருமணத்துக்கு பின்னாடியோ திருமணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிநாட்டில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகம். மேலும் இவங்களோட வாழ்க்கை துணைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், வாழ்க்கை துணை எப்போ பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து ஒரு பொருள் சார்ந்த விஷயமாகவே இருப்பாங்க. எப்போதும் அவங்களுடைய இது ஃபோக்கஸிங் எது இருக்குன்னா வருமானம், தனம் பெருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதிகமாக குழந்தைகளை கேர் பண்ணக்கூடியவர்களும் இவங்களுடைய வாழ்க்கை துணையாக இருப்பாங்க. மிதுன ராசியோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா அவங்கள குழந்தைகளை கேர் பண்ணுறது, குழந்தைகள் பேரில் தொழில் அமைப்பது, இது எல்லாமே இருக்கும். பெரும்பாலும் இவங்களை ஆசிரியர், அந்த அக்கௌண்ட்ஸு, இந்த தங்கம் மதிப்பீட்டாளர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய நபராகவும் இருக்கிறாங்க. இவங்களுடைய பிரச்சனை என்னன்னாக்கா, இவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, நோயின்னு சொல்ல போனோன்னா இவங்களுக்கு என்னன்னாக்கா இந்த உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய ஒரு ஜீரண குறைபாடு இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த முட்டி வலி, அந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ஜாயிண்ட் பெயின்ஸு, இல்லைன்னா அந்த கணுக்கால் பிரச்சனை, கணுக்காலில் வந்து ஏதோ ஒரு சூட்னால இல்லை அரிப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, கணுக்கால் பிரச்சனை இது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு இவங்க என்ன பண்ணணும்னா இவங்களோட உடம்பை சரியான அந்த ஃபிட்னஸில் வச்சுக்கிறதும், உணவு பழக்கத்தை சரி பண்ணிக்கிறதும். அதாவது என்னன்னாக்கா உணவு பழக்கம் மீன்ஸ் என்னன்னாக்கா வெப்பமான உணவுகளை அதிகமாக எடுக்கக்கூடாது. உடலில் இருக்க வெப்பத்தை சமசீர்படுத்தணும். இதுதான் இவங்களுடைய விஷயமே. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி கர்மக்காரகனான சனி பகவான் 10ல் இருக்கார். அப்போ என்னன்னாக்கா தொழில் மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. வேலையில் பிரச்சனை வருமானம் இருக்குது. ஸோ வேலையில் இவங்க எப்பொழுதும் அந்த என்றைக்கோ ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பார், அது இன்றைக்கி வந்து பெரிய பூதாகமாக வெடிக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா தந்தையின் மூலயமா அவரோட தந்தையோட இன்சூரன்ஸ் பணம், இல்லை தந்தையின் வழியில் போட்ட ஏற்கனவே இன்சூரன்ஸ் பணம், இதெல்லாம் வருமானா கண்டிப்பாக வரும். ஸோ மேலும் இவங்களுடைய அந்த இன்சூரன்ஸ் மூலயமா இவங்களுக்கு வருமானம் என்றைக்கோ போட்டிருப்பாங்க இன்சூரன்ஸ், அது இப்போது முதிர்ச்சி அடைந்து அந்த பேமெண்ட் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அந்த ப்ரொமோஷன்லாம் இப்போதைக்கு தள்ளி தான் போகும். ஸோ தள்ளி போகும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு என்ன நோய் பாவகம் வந்து இந்த காலத்தில் என்னென்னாக்கா ஒரு தொற்று, அடிக்கடி ஸ்கின்ல என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கருப்பு படையை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வருவதற்கு ரிஷபராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவை. பழைய விஷயங்களை செஞ்சிட்டோம், இப்போ அதை எப்படியாவது அதை சரி செய்து கொள்வதற்கான விஷயமாக தான் பார்க்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, ஸோ யாகங்களுக்கு, அதாவது கோயிலில் யாகங்கள் நடத்துவாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் ஒரு நல்ல எண்ணெயை வாங்கி கொடுங்க. ஸோ நல்ல எண்ணெயை நீங்கள் அந்த இடத்துல யாகங்களுக்கு, அந்த யஜ்யங்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வேப்ப மரத்துக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம், அம்மன் கோயில் இருக்க வேப்ப மரத்துக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டிங்கன்னா உங்களுடைய நல்லெண்ணெய் விளக்கு, அதுவும் என்னென்னாக்கா மண் விளக்கில் போட்டிங்கன்னா உங்களோட பொருளாதாரம் பலன் பெறும். ஸோ மேலும் இவங்க இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த குழந்தை பேறு என்பது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் ஆண்களுக்கு இந்த வீரிய குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மருத்துவத்தின் வழியாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு என்பது இவங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு மருத்துவ உங்களுடைய டாக்டரை போய் பார்த்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணி, இதுக்கு பெரிய மருத்துவம்லாம் இல்லை, உங்களுடைய உடலை நல்லா கொஞ்சம் வீரியத்தன்மையை அதிகப்படுத்தணும் இந்த காலகட்டத்தில். ஸோ அதற்கான விஷயங்களை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த விஷயம் இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் என்னென்னு அழுத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் சமாளித்து ஏற்றுக்கிட்டு அதை ஓவர் கம் பண்ண பழகிக்கணும். ஸோ மேலும் இதை எதிர்கொள்வதற்கு இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா மன அழுத்தத்தை அது கொஞ்சம் சரி செய்யும். ஜென்ஷன் எடுத்துக்கலாம். ஹனி சைக்கிள் இருக்கும். இந்த ரெண்டு மலர் மருத்துவத்தை நீங்கள் கடைகளில் வாங்கி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்வதற்கு ஆற்றல் பலம் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் மிகுந்த நேர்த்தியான கடகராசி நேயர்களே. இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா இவங்க ஒரு புரியாத புதிராக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய தன்மை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு ஆழமான சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களோட செயல்பாடுகள் ஒன்றா இருக்கும். மேலும் இவங்களோட பேச்சு சொன்ன வாக்கை பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறதுல இவங்கள மிஞ்ச ஆளே கிடையாது. ஏன்னா அந்த சொன்ன வார்த்தை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய அனைத்து மகிழ்ச்சியை கூட இவங்க இழக்க தயாராக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட வார்த்தை ரொம்ப ப்ராம்ப்டாக இருக்கும். அதை செயல்படுறதுல மிகுந்த இதுவாக இருக்கும். இவங்க என்னன்னாக்கா இவங்களுடைய ஒரு மைனஸ்ன்னு என்ன சொல்லலான்னா, இவங்க வந்து இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களை தலையிடவே கூடாது. ஏதாவது ஒரு இல்லீகல் டாக்குமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சரி பண்ணுற, இல்லை இந்த லேண்ட் டிஸ்பியூட்டில் இருக்க டாக்குமெண்ட், இந்த டாக்குமெண்ட்டை கையில் வச்சு சுற்றி சுற்றி இதுக்காக விரயம்தான் செய்வாங்களே தவிர அந்த விஷயத்தை இவங்களால் ஒரு காலம் இவங்களால் செயல்படுத்த முடியவே முடியாதுங்க. ஏன்னா இவங்க அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம் எப்போதும் இவங்களுக்கு பிரச்சனை. மேலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் அந்த குறிப்பெடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அதை நோட் பண்ணி வைக்கிறது. பெரும்பாலும் என்னென்னாக்கா இந்த கடகராசியில் நிறைய எழுத்தாளர்கள், நிறைய இந்த கவிதை எழுதுகிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மேலும் இவங்களுடைய அந்த வீடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டில் இந்த பெட் அனிமல் வளர்க்குறது இவங்க தான். வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதும் வாசலில் போனீங்கன்னா கண்டிப்பாக கடகராசி வீட்டில் வந்து வாசல்லே ஒரு கண்ணாடியோ இல்லை பெட் அனிமல்ஸு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்களோட மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு வேகமான செயல்பாடு, வேகமாக எதையோ பிஸ்னஸை பற்றின விஷயங்கள் மனசில் நிறைய அந்த ரூல்ஸ், தன்னை தானே இப்படி தான் இருக்கணுன்ற நேர்த்தியாக இருக்கணுன்றதுக்காக மனதுக்குள்ளே நிறைய ரூல்ஸை போட்டுட்டு அந்த ரூல்ஸே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக மாறிக்கிட்டே இருக்கும். மேலும் இவங்களோட அந்த வேலை சார்ந்த விஷயத்தில், வேலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன் டைமில் அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் சரியாக செய்யணும், நேர்த்தியாக செய்யணும் என்பதில் இவங்க ரொம்ப மெனக்கடுவாங்க. அதுவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக மாறிடும். மேலும் இவங்களுக்கு என்னென்னாக்கா இவங்களுக்கு வரக்கூடிய வியாதின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாயு சார்ந்த பிரச்சனை இவங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். வாயு சார்ந்த விஷயங்கள் அங்கங்கே பிடிக்கிறது, அப்படி இழுக்கிறது அப்படின்ற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து கடகராசிக்காரங்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேலும் இவங்களுடைய அந்த நண்பர்களே இவங்களுக்கு வந்து எதிரி ஆகிடுவாங்க. ஏன்னா இவங்க பழகும் போது, ஏன்னா இவங்க அந்த அந்த பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா இவங்களே கூடவே இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா காசுக்காக போட்டு கொடுத்து டப்புன்னு மொத்த ரகசியத்தை எங்கேயாவது சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். ஸோ இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்க பெரும்பாலும் யாரும் நம்பி யாருக்கிட்ட எந்த பொறுப்பும் ஒப்படைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. மேலும் இவங்களுக்குடைய வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் பெரும்பாலும் அந்த அளவுக்கு ஒரு அந்யூன்யம் வந்து இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கை ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கிறதுனால இந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு அந்யூன்யம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. மேலும் இவங்களுடைய இந்த சனி மூளை பாதிப்பு வந்து இவங்களுடைய வீட்டில் இருக்கும். எப்போதும் பார்த்திங்கன்னா அந்த சனி மூளையோட பாதிப்பு கடகராசிக்காரங்க வீட்டில் நிறைய இருக்குது. இவங்களுக்கு என்னென்னாக்கா இவங்களோட பாக்கியங்கள்லாம் இவங்க அடையணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்றுமே இல்லை, கழுத்தில் ஒரு மஞ்சள் துண்டு மட்டும் போட்டு பாருங்கள். உங்களோட எல்லா பாக்கியமும், நீங்கள் வெளியே போகும்போது ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறீங்க, அந்த விஷயம் நடக்கணும்னா ஒரு மஞ்சள் துண்டை மட்டும் கழுத்தில் போட்டுட்டு போங்க. சும்மா கழுத்தில் அப்படியே அந்த ஷால்வை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மஞ்சள் துண்டை போட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ எதிர்பார்த்து போன விஷயங்கள் வெற்றி வந்து கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ அந்த வெற்றியை நீங்கள் முன்னாடியே நீங்கள் தீர்மானிச்சுட்டே போகலாம். ஸோ இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுடைய அந்த மனைவி சார்ந்த விஷயத்தில் இவங்க தொழில் செய்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு லாபம். மனைவி பேரில் தொழில் செய்தாங்கள் என்றால் இவங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக இருக்கும். மேலும் இவங்களோட இந்த பாத்ரூமில் ஒரு கண்ணாடி வச்சாலும் இவங்களுக்கு வந்து லாபம் வந்து பெருகும். மேலும் இவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விரயங்கள் செய்வாங்க, அலைச்சல், தூக்கமின்மை இதனால் இருக்கும். அதனால் இந்த டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா உங்கள் என்னால் முடியாதுப்பா, நீங்கள் வேறு யாராவது பார்த்துக்குன்னு சொல்லி மற்ற ஆளை கை காமிச்சு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேன்மைப்படும். இப்படி இருக்கக்கூடிய அந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்கணும். ஏன்னா 7 8க்குரியவர் 9ல் போய் உட்கார்றாரு. ஸோ அப்போ என்னன்னாக்கா இவ்வளோ நாள் என்னடா இது வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் இருந்த போராட்டம் வந்து இப்போ அப்படியே மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்குது. ஸோ அப்போ என்னன்னாக்கா அனைத்துமே பாக்கியமாக இருக்கும். மனைவி சார்ந்த விஷயத்தில் சுமூகமான ஒரு உறவு இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். ஸோ மேலும் இவங்களுடைய இந்த லாபம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவங்களோட லாபம் பழைய விஷயங்களை செஞ்ச அந்த விஷயத்தினால கொஞ்சம் லாபத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படும். மேலும் முயற்சி, இவங்க செய்த முயற்சி ஏற்கனவே நிறைய விஷயம் செஞ்சுருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் மேலும் அது வந்து இன்னும் கீப்பான்னு தொடருமானா கண்டிப்பாக தொடர்ந்துட்டு தான் இருக்கும். மேலும் இவங்களுடைய அந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து முன்னேற்றம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இவங்க ஏதாவது லாங் டைம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அதோட முன்னேற்றம் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை இந்த சனி பெயர்ச்சியை இவங்க எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இவங்களோட கால பைரவருடைய வழிபாடு செய்யலாம். கால பைரவரோட வழிபாடு தேய்பிறை அம்மா அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரோட வழிபாடு இவங்க செஞ்சுட்டு இந்த வேலை செய்கிறாங்களே, அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கீழ்மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு, இந்த ரோடு க்ளீன் பண்ணுறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே இவங்க வந்து என்ன பண்ணலான்னா நிறைய அந்த உணவு தானம் பண்ணலாம். உணவு அவங்களுக்கு தானம் பண்ணுவது வழியாக உங்களோட பாக்கியத்தை பெருக்க முடியும். மேலும் அவங்களுக்கு இந்த தண்ணி பாக்கெட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது இவங்களுடைய பாக்கியம், பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இவங்க என்ன பண்ணலான்னா கடகராசிக்காரங்க இந்த பால் உணவு, பால் சாதம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய லாபம் பெருகும், மன அமைதி கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா இவங்க வந்து பாக்கியங்கள் பெருக இந்த காமதேனு அந்த ஃபோட்டோவை வந்து வீட்டில் வந்து வச்சுருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது வாழ்க்கையில் இவங்க அனுபவிக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் அனுபவிக்கிறதுக்கு காமதேனு ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துருந்தாலும், காமதேனு வழிபாடு செய்தாலும், இவங்களுக்கு கோ பூஜை செய்தாலும் இவங்களுக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கும். மேலும் மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு வாட்டி போய் தரிசித்துருவாங்க, வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கும்.